பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட சகல வேட்பாளர்களும் குறித்த வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களினால் செலவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். குறித்த அறிக்கை வெவ்வேறாக தயாரிக்கப்பட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முன்னர் உரிய தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு கையளிக்க முடியாவிட்டால் பதிவு தபாலினூடாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி அல்லது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு டிசம்பர் ஆறாம் தேதிக்கு முன்னர் பதிவு தபாலில் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அதற்கு முன்னர் செலவறிக்கை கையளிக்கப்படாமை சட்டவிரோத செயற்பாடு எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்ட எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தைந்து பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து பேர் மாத்திரமே அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களில் போட்டியிட்ட அறுநூற்றி தொண்ணூறு பேரில் நூற்றி ஆறு பேர் மாத்திரமே அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். தேசிய பட்டியலுக்கு அமைய ஐநூற்றி இருபத்தி ஏழு பேரில் ஐம்பத்தி ஏழு பேர் மாத்திரமே அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.